உங்கள் தந்திவன் தொலைக்காட்சியில் சின்ன திரையின் சிங்கப் பெண்கள் மாலை 7 முதல் 8 மணி வரை காணத் தவறாதீர்கள்.
கிருஷ்ணகிரி மாவட்டம் மருதேப்பள்ளி அரசு தொடக்கப் பள்ளியில் கலைச்செல்வி என்பவர் 12 ஆண்டுகளாக பணியாற்றி வந்தார். இந்நிலையில் கங்காவரத்தில் உள்ள நடுநிலைப் பள்ளிக்கு கலைச்செல்வி இடமாறுதல் பெற்றுள்ளார். இதனையடுத்து மருதேப்பள்ளி பள்ளியில் சக ஆசிரியர்களையும் பள்ளி குழந்தைகளையும் சந்தித்து கலைச்செல்வி விடைபெற சென்றுள்ளார். ஆனால் அங்கிருந்த மாணவ மாணவிகள் பள்ளியை விட்டு செல்ல வேண்டாம் என்று கலைச்செல்வியை கட்டிப்பிடித்துக் கொண்டு அழுதனர். இந்த காட்சிகள் காண்போரை நெகிழச் செய்தது.
வரட்டா வேணாவா? வரட்டா வேணாவா? அழாத சாமி, நீங்க அழுதா மிஸ் அழுவான், மிஸ் அழுவான், மிஸ் அழுவான். நான் வரட்டா வேணாவா? நாளைக்கு யாழினி வரட்டா வேணாவா? வரட்டுமா? பழக்கூடாது. சிரி சிரி, சிரிச்சா வர. இங்க பாரு, பாவம். அழாத, பாய் பாய் சொல்லு.
உங்கள் தந்திவன் தொலைக்காட்சியில் சின்ன திரையின் சிங்கப் பெண்கள் மாலை 7 முதல் 8 மணி வரை காணத் தவறாதீர்கள்.